Hara Mahadeva.
Gopika ஜீவனஸ்மரணம்
Govinda Govinda.
Jai Jagannath Maharaj Ki
Jai.
ஆராத அருளமுதம் பொதிந்த கோவில், அம்புஜத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோவில், தோலாத தனிவீரன் தொழுத கோவில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோவில், சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோவில், செழுமறையன் முதலெழுத்து சேர்ந்த கோவில், தீராத வினை அனைத்தும் தீர்க்கும் கோவில், திருவரங்கம் என திகழும் கோவில்தானே. உத்கல கஷேத்திரம்னு பேரு ஒரிசாக்கு சம்ஸ்கிருதத்துல. பகவானுடைய ஹஸ்தங்கள், அதாவது கரங்கள்ல இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இந்த கஷேத்திரமாவே இருக்கு. புரியில இருக்கக்கூடியது பகவான் கையில இருக்கக்கூடிய சங்கு ரூபத்துல இருக்கு. புவனேஸ்வர் பகவானுடைய சக்கர ரூபமா இருக்கு. ஜாஜ்பூர்னு ஜெகன்மாதாவான பராசக்தி இருக்கக்கூடியது பகவானுடைய கதா ரூபமா இருக்கு. அதே மாதிரி கோணாரக் அப்படிங்கிறது பகவானுடைய பத்ம தாமர ரூபமா இருக்கு. இந்த நாளும் பகவான் பிரயாசப்பட்டு இருக்கிறதுங்க. ஒரு ஒரு க்ஷேத்திரத்துல ஒன்னொன்னுனால பெருமை. நிறைய ஜபம் பண்ணினா பெருமை சில க்ஷேத்திரங்கள்ல, சில க்ஷேத்திரங்கள்ல ஸ்நானம் பண்ணினா பெருமை, சில க்ஷேத்திரங்கள்ல யோகம் பண்ணினா பெருமை, சில க்ஷேத்திரங்கள்ல தானங்கள் பண்ணினா பெருமை, சில க்ஷேத்திரங்கள்ல பித்ரு யஜ்ஞம் பண்ணினா பெருமை. ஜெகநாத க்ஷேத்திரமான புரியில சாப்பிட்டா பெருமை. ஜெகநாத க்ஷேத்திரத்துல நீங்க சன்னதியில இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஆகாரத்தை சாப்பிடணும்னு இல்ல, இங்க மலேச்சன் ஒரு பிச்சைக்காரன் சாப்பிட்டு எச்ச பண்ணி கீழே போட்டதை கீழேந்து எடுத்து சாப்பிட்டா கூட அதுவும் பிரசாதம். இந்த க்ஷேத்திரத்துல வந்து தங்கினாலே பிரசாதம். ஏன்னா காலையில உதய காலத்துல பத்ரிநாத்ல பெருமாள் ஸ்நானம் பண்ற, சின்ன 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 அங்க தீர்த்தம் இருக்கேன்னு சொல்லி தப்த குண்டம் வந்து பெருமாளை காலையில திவ்யமா ஸ்நானம் பண்ண வைக்கிறது. பத்ரிநாதத்துல ஸ்நானம் பண்ணின பெருமாள் அங்கேருந்து வடக்கேந்து கிளம்பி மேற்க வர துவாரகா தீசனா, அங்க பட்டு பீதாம்பர வஸ்திரங்கள் எல்லாம் கட்டிக்கிறார், சகல விதமான ஆபரணங்கள் எல்லாம் போட்டுக்கிறார், மயிர்பீலைய சொல்லிக்கிறார். உடனே பசி எடுத்து விடுறது. அங்க இருந்து ஒரு தாவு தாவரார் நேர கிழக்க வர புரி வர, அங்க பார்த்தா 367 பிரசாதம் தயாரா இருக்கு, மகாபோக் அப்படின்னு.
அத்தனையும் சாப்பிடுற. சாப்பிட்டு முடிச்ச உடனே மனுஷாளுக்கு பசி ரொம்ப ஜாஸ்தி வந்தா கோபம் வந்துடும். சாப்பிட்ட உடனே என்னன்னா ரெஸ்ட் எடுக்கணும். உடனே தூங்குறதுக்காக ஸ்ரீரங்கம் வந்துடுற. தினமும் இது மாதிரி பெருமாள் பண்ற. அப்படி அதுல ஒண்ணுதான் நீலமாதவர், நீலமணி, நீல பர்வதம்னு சொல்லக்கூடிய இடம்தான் புரி கோவில். புருஷோத்தம கஷேத்திரம் அப்படின்னு பேரு. பகவத்கீதையில 15வது அத்தியாயத்துல புருஷோத்தம வித்தைன்னு பகவான் உபதேசம் பண்றார். புருஷோத்தமன் அப்படிங்கிற பெரிய பெருமாள் பெரிய ரூபத்தோட திருவெள்ளறையில எழுந்தருள் இருப்பார். திருவெள்ளறையில சோழ நாட்டுல ஒரு திவ்யதேசம் அது. ரொம்ப அழகா மலை மேல ஏறி போற மாதிரி இருக்கு. தட்சிணாயனத்துக்கு ஒரு வாசல், உத்தராயணத்துக்கு ஒரு வாசல். அது மாதிரியான பெருமாள் ஒரு பெரிய பர்வதத்துக்கு நடுவுல அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்தியா இங்க இருக்கார். இந்திரத்யுமன்கிற ஒரு ராஜா தூர்வாச மகரிஷியை பார்த்து கேட்டாராம். கஷேத்ராடம் எல்லாம் பண்ணிட்டு வர ராஜா அவர் பார்த்து கேட்கிறார், தூர்வாசர்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு கேட்கிறார், பகவானை பார்க்கணுமே, எல்லா இடத்துலயும் தான் பாக்குறேன், நம்மள மாதிரி தொட்டு பார்த்தா ஸ்பர்சம் இருக்கணும், கட்டி பார்த்தா உணர்வு இருக்கணும், பேசி பார்த்தா பேசுறது இருக்கணும், இதெல்லாத்தோடையும் பார்க்கணுமே. அப்படியா? அப்படின்னா உத்கல கஷேத்திரம் போ, அங்க உனக்கு தரிசனம் கிடைக்கும். உடனே அந்த ராஜா என்ன பண்றான்னா அந்த தேசம் எங்க இருக்குன்னு தேடிண்டு வரார். தேடிண்டு வரத்தே மிகுந்த புயல் காத்து அடிக்கிறது. அதனால ஒரு இடத்துல தன்னுடைய துவஜரத பதாகாதி சோபிதம்னு ஒரு இடத்துல வந்து தங்கிவிட்டான். தன்னோட தம்பி வித்யாபதினு பேர், அவர் தான் மந்திரி. அவன்கிட்ட சொன்னானா, இந்த பெருமாள் இருக்காராம்பா, இந்த காட்டுள்ளுக்குள்ள இருக்காருன்னு சொல்றான், நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு உடனே வித்யாபதி கிளம்பி போறார். ராத்திரி நேரம். ராத்திரி நேரத்துல கிளம்பி போனா அந்த இடம் ஜொலிக்கிறதா, ஒரே வெளிச்சமா இருக்கும். இவ்வளவு வெளிச்சமா இருக்கேன்னு ஆச்சரியப்படுறான். அது தாண்டி உள்ளுக்குள்ள போறான், கம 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 கமன்னு வாசனை வருது, அதுவும் புரியல. அதை தாண்டி அதுக்கப்புறம் போனா பார்த்தாக்க தேவர்கள் மாதிரி நிறைய பேர் இருக்கா, எல்லாம் தீப்பந்தத்தை வச்சுட்டு இருக்கா. அதுக்கு நடுவுல வைகுண்டத்துல எப்படி பெருமாள் இருப்பாரோ அது மாதிரி வைகுண்ட ரூபமா காட்சி கொடுக்குறார். கண்ணுல தார தாரையா தண்ணி வருது. பெருமாளை பார்த்த மாத்திரத்தில் திருப்பி நாம போகணுமா இங்கேயே இருக்கணுமான்னு தெரியல. கண்ணை மூடி கண்ணை திறந்து பார்க்கறான், காடா மாறிடுது. பெருமாளை காண எதுவுமே இல்லை. ஒரு க்ஷண காலத்துல இதெல்லாம் மாயையா இல்லை எனக்கு ஏற்பட்ட உணர்வா என்னன்னு தெரியலையே, இதை நான் எப்படி போய் சொல்லுவேன், இங்க பெருமாளை எப்படி நான் பார்ப்பேன் அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்புறார் நாரத பகவான்.
வா போகலாம் ரெண்டு பேரும்னா. ரெண்டு பேரும் வந்தா ராஜாட்ட சொன்னா, ராஜாவுக்கு பரம ஆசை. ராஜா கிளம்பி வந்தா காடு இருக்கே தவிர பெருமாள் இல்லை. பெருமாள் காட்சி கொடுக்கல. ராஜா அங்கேயே உட்கார்ந்து அழற தபஸ் பண்ற. அப்ப சொல்றார், கவலைப்படாத, நீங்க ஒரு கோவில் கட்டு, நீ கோவில் கட்ட இடத்துல நான் வந்து குடி புகுவேன். நான் உனக்கு எப்படி கிடைப்பேன்னா, துவாரகாதீசனா நான் கிளம்பக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல என்னுடைய ஆபரணங்கள் எல்லாம் கழட்டி வச்சேன் பத்தியா, அந்த ஆபரணங்கள் எல்லாம் ஒரு திரு உரு கொண்டு உனக்கு கைக்கு கிடைக்கும்னா. எப்படி நான் அதை தெரிஞ்சுக்கிறதுனா, உன்னை தேடி ஒண்ணு வரும், தாரு வரும் மரக்கட்டை, அதை எடுத்துக்கோ, அதை எடுத்துட்டு போனி, அதை நான் உனக்கு அனுகிரகம் பண்றேன்னார். மறுநாள் காலையில பொழுது விடிஞ்சுது. காகாச்சிங்கிற இடத்துல சமுத்திர தீரத்துல இவெல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறத அந்த கடல்ல மிதந்துட்டு வந்துதான் ஒரு கட்டை எடுத்து கட்டி பிடிச்சிருந்தா ராஜா. அதை எடுத்துட்டு வந்தான். அந்த இடத்துல இங்க வைக்கலாம்னு ஒரு ஸ்தாபிதம் பண்றதுக்கு இடத்துல வைக்கிறத, இதுவோ மரக்கட்டையா இருக்கு, இதுலயோ பெருமாளை பண்ணணுமே, யார் வருவான்னா, அதுக்கும் நானே மனதால் அனுப்பி வைக்கிறேன். 21 நாள் எனக்கு நேர கால அவகாசம் கொடு, 21 நாள்ல உனக்கு பெருமாளை உருவாக்கி தரேன் அப்படின்னு சொல்லி 21 நாள் யாரும் உள்ளுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறை உள்ளுக்குள்ள போய் கதவை தாழிட்டு கொண்டா. வெளியில தீபம் ஏற்றி வச்சா, நான் சிற்பம் செய்யக்கூடிய சப்தம் வெளியில கேட்கப்படாதுன்னா வெளியில மங்கள கோஷங்கள் வேதங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கா. எல்லாம் ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, தினம்தோறும் ராணி வருவா, தீபம் ஏத்துவா, காதை வச்சு அப்படியே கேட்பா. அந்த கதவுல சத்தம் கேட்கும், டொப்பு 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 டொப்புன்னு சத்தம் கேட்கும். சரி வா பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு தினந்தோறும் வந்து இங்கேயே உட்கார்ந்துட்டு இருப்பா. நினைச்சு பார்த்துட்டு 15 நாள் ஓடி போயிடுது. 15வது நாள் கொண்டு வந்து தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த காதை கொண்டு வந்து அந்த கதவுல வைக்கிற சத்தத்தை காணும். சத்தத்தை காணுமே, 15 நாள் ஆச்சே, இவாளுக்கு சாப்பாடு கூட கொடுக்கலையே, இவா என்ன ஆனாலும் தெரியலையே. அந்த பரிதவிப்புல அந்த கதவை சல்லுன்னு திறந்தா உள்ள யாரையும் காணோம், அறகுறையான விக்கிரகம். ஆகாசவான்னு சொல்லிட்டு கதவை திறக்கப்படாதுன்னு அவசரப்பட்டு நீ கதவை திறந்ததுனால எப்படி இருக்கோ அப்படியே நீ அனுபவித்துக்கொள், இப்படியே நான் இருக்கின்றேன்னு பெருமாள் சொல்லிட்டார். வந்ததோ பெருமாள், மரக்கட்டையும் பெருமாள், செஞ்சதும் பெருமாள், இந்த ரூபத்துல தானே உகந்து ஏத்துன்றதும் பெருமாள். ரூப லாவண்யங்கள் இல்லாமல் ரூபலாவண்யங்கள் எல்லாம் சேர்ப்பித்து இருக்கக்கூடிய பெருமாளா இங்க இருக்க. நீங்க பார்க்கலாம், எல்லாருக்கும் மனசுல தோணும், வெளியில கேட்க முடியாது. நம்ம ஊர்ல பெருமாளை பாக்குறோம்னா ரொம்ப அழகா அலங்காரம் பண்றா, அழகா கஸ்தூரி திலகம் பண்றார், அப்படியே நம்பெருமாள் வெளியில எழுந்து வந்தாருனாக்கா அழகான ஹாரம் போட்டு இருக்கார், இந்த கையில கதை வச்சுட்டு இருக்கார், சங்கு வச்சுட்டு இருக்கார், சக்கரம் வச்சுட்டு இருக்கார், பஞ்சகஜம் கட்டின்னு இருக்கார், அழகா சொர்ணமயமா பூணல் போட்டு இருக்கார். இப்படி ஒரு வடிவத்தை பார்த்துட்டு விசித்திரா பொம்மை மாதிரி ஒரு பெருமாள் இருக்காரு.
இது நமக்கு புரியலையே, பொம்மை மாதிரி ஒரு பெருமாளை நாம எப்படி அனுபவிக்கிறது? இவரை இப்படி இப்படி விசித்திரம், பெரிய பெரிய கண்ணெல்லாம் இருக்கு, ஒரு பெரிய முகம் இருக்கு, கையோ பாதி பாதியா இருக்கா, அதுல கொண்டு போய் ஏதோ ஒண்ணு சேர்க்கிறா, ஒண்ணுமே புரியலையே, இவ்வளவு வித்தியாசமா அப்படி இருக்கே, நாம எப்படி இதை உணர்றது, எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது, நமக்கு தெரியலையே, நம்மளால இந்த உணர்வு நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற தாபம் யாருக்காவது இருந்தால் அதற்கும் பெருமாளே உபமானம் சொல்லிடுறார். புராணமே சொல்லிடுது. ஏன்னா கிரகத்துல எல்லாரும் உட்கார்ந்து இருக்கா, பகவானுடைய அஷ்ட மகிழ்ச்சிகள் பக்கத்துல உட்கார்ந்துட்டு கிருஷ்ண லீலையை சொல்லுவாங்க. கிருஷ்ண லீலைய ரோகிணி சொல்லிட்டு இருக்கா. பகவானுடைய அவதார காலத்திலிருந்து ஆரம்பித்து பகவான் பண்ணினார் விளையாட்டெல்லாம் சொல்லி ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கா. சொல்லிட்டு இருக்கிறத பகவானுடைய லீலைய பகவானுடைய காலத்துல சொல்லிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல பகவான் இதை கேட்டா என்னுடைய பெருமையை ஏன்பா அதை சொல்றா அப்படின்னு நினைச்சுப்பாளுன்னு வாசல்ல காவலுக்காக சுபத்ராவை நிக்க வைக்கிறா. இவெல்லாம் உள்ள சொல்லிட்டு இருக்கா. சுபத்ரா இத காதால கேட்டுண்டு கண்ணு பறந்து விரிந்து போய் பார்த்துட்டு இருக்காளாம். பெரிய கண்ணா பிரம்மாண்டமா அப்படியே பார்த்துட்டு இருக்காளாம். தூரக்கேந்து கேட்டுட்டு இருக்கா. சத்தம் போடாம கண்ணனும் பலராமனும் கிட்டக்க வந்து நின்னாளாம். கண்ணனும் பலராமனும் கிட்டக்க வந்து நிக்கிறத அவளும் பார்த்துட்டு பெரிய பெரிய கண்ணோட அப்படியே நின்னாளாம். இவா 3 பேர் நின்று இருக்கிறத இவாளுக்கெல்லாம் தெரியாம ரகசியமா நாரதர் வந்து நின்னாராம். நான் பார்த்துட்டேனே அப்படின்னாராம். யாருமே பார்க்கப்படாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இந்த வடிவத்தை நீர் பார்த்துட்டேனா நாரதை பார்த்து பகவான் கண்ணன் நான் பார்த்துட்டேனே அப்படின்னா, கண்ணா உன்கிட்ட ஏதாவது ரகசியம் உண்டா? எல்லாமே பட்டவர்த்தனம் தானே, ரகசியமா நீ எதை போய் வச்சுக்கலாமா? வச்சுக்க கூடாது. நான் என்ன பண்ணணும்னா இதே மாதிரி காட்சி கொடு ஜெகநாதர் கஷேத்திரத்துல. அன்னைக்கு எப்படி அந்த பிராக்ஷன் ஆஃப் the second போம். சில சந்தர்ப்பங்கள்ல இந்த குழந்தையில தாடை எப்படி போகும், செல்லமே போகும். திருமியச்சூர் லலிதாம்பிகை கோவில்ல அம்பாளுக்கு கோபம் வரத்தே சுவாமி தாடையை பிடிச்சிட்டு இருப்பார். ஒரு நொடிதான்.
ஆமா ஆமா ஆமா, எப்படி இருக்கு சார்?
அது மாதிரி சுவாமி அந்த பறந்து விரிந்து இருக்கக்கூடிய பெரிய பெரிய நேத்திரத்தோட அந்த பெரிய பெரிய ரூபத்தோட ஒரு நொடி பொழுதுல நாரதர் பார்த்தாருன்னா, நாரதர் நமக்காக கேட்டிருந்தார், பக்தர்களை பறந்து விரிந்து இருக்கக்கூடிய கண்களால் பார்க்க வேண்டும்னு கேட்டிருந்தார். அதுக்காக அந்த விக்கிரகம் இப்ப கிட்டத்தட்ட புரிஞ்சுட்டு இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்கு.
அதான், ஏன்னா அப்பதான் நமக்கு மனசுல போய் அது நிற்கும். அதுக்காக சொல்ல வரேன். எனக்கு ஜெகநாத கஷேத்திரம் நேற்றுக்கு சொல்றதுக்கு டைம் இல்ல. நாம 5 நிமிஷத்தை கோயில கூட்டம் வந்துடும். இந்த டைமிங் கொஞ்சம் கூட்டம் இல்லாத டைமா இருக்கும், டக்குன்னு நீங்க போயிடலாம். அந்த டயத்தை நாம எடுத்துக்க கூடாது. அப்படி அந்த ஜெகநாத கஷேத்திரத்துல இதை தவிர இந்த ஜெகநாத கஷேத்திரத்தை நிறைய சொல்லலாம். பெருமாளுக்கு அந்த விக்கிரகங்கள் எப்படி 12ல இருந்து 19 வருடத்துக்கு ஒரு முறை விக்கிரகத்தையே மாத்திடுறாங்க. வருஷா வருஷம் தேர் மாறுறது. தேருல 2188 கட்டை பயன்படுத்துறா. இந்த தேருக்கு ஒரு ஒரு தேருக்கு ஒரு ஒரு பேரு. நந்தி கோஷ்கர ரதத்துல பெருமாள் ஏறுறார். அந்த பெருமாள் ஏறக்கூடிய நந்தி கோஷ்கிறது 45 அடி உயரம். இந்த பெருமாள் இங்கேருந்து போனா 10 நாள் குண்டிச்சா மந்திரில தங்கி இருக்கார். குண்டிச்சாங்கிறது யாருன்னா, இந்த கதவை திறந்தாலே அவர் ராணி.
அவளுடைய கிரகத்துக்கு பெருமாள் போறா. அவளுடைய கிரகம் அவ யார் அப்படின்னா வசுதேவருடைய சகோதரியா இருந்திருக்கா. இந்த இடத்துக்கு போய் 10 நாளைக்கு இருக்கிறதே மகாலட்சுமி என்ன 3 பேர் தான் போறா. யார் யார் போறா? பகவான் பரமாத்மா போறா, சுபத்ரா தேவி. சுபத்ரா யாரு? துர்கா பரமேஸ்வரி. அதனாலதான் அவளுடைய தேர் சகப்பு வர்ணத்துல இருக்கு, ரத்த வர்ணத்துல இருக்கு. பார்த்தோம்னாக்கா கையில சுதர்சன சக்கரத்தை கையில எடுத்துன்னு போறா. அவ போறத எங்க இருந்து பார்த்தோம்னா சுதர்சன சக்கரத்தை எடுத்துன்னு போறா. ஒரு தேவி கஷேத்திரம். பூரிய தனியா எடுத்துட்டோம்னா தேவி கஷேத்திரம். அது அற்புதமான கஷேத்திரம், பேதம் கிடையாது. பெருமாளுக்கு எச்ச பண்ணி பிரசாதம் கொடுத்தா கையில வாங்கி சாப்பிடலாம், வேற எங்கேயும் கிடையாது. மடி கிடையாது, ஆச்சாரம் கிடையாது. பெருமாள் சந்தோஷப்படுறாரு. ரதத்துல ஏறிட்டோம்னா 30 லட்சம் பேர் பெருமாளை போய் தொட்டுடலாம். யார் வேணாலும் போய் தொடலாம், யார் வேணாலும் ரதத்துல ஏறலாம், யார் வேணாலும் தொடலாம். இந்த பெருமாள் ரதத்துல ஏறின பிற்பாடு பார்த்தோம்னாக்கா இந்த ஊர் ராஜா தங்க தொடப்பத்தினால பெருக்கிற, ராணி தண்ணி தெளிக்கிறா, வாசல்ல தண்ணி தெளிக்கிறா. கிராண்ட் ரோடு, இந்த ரோடுக்கு பேரே பார்த்தோம்னாக்கா உலகத்துல பெரிய வீதி. இன்னைக்கு போனா 8 சாலை 10 சாலை போலாம். உலகத்திலேயே மிகப்பெரிய வீதி ஜெகநாத வரக்கூடிய ரத வீதி தான். தேர் உல்டாவா வருது, உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. ஒரே சாலையில தேர் போகும், ஒரே சாலையில திரும்பி தேர் வரும். பெருமாளுக்கு பார்த்தோம்னா 16 சக்கரம் இருக்கும், பலராமனுக்கு பார்த்தா 14 சக்கரம் இருக்கும், தாயாருக்கு பார்த்தா 13 சக்கரம் இருக்கும். எல்லாம் ரொம்ப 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 நேர்த்தியா இருக்கும், வித்தியாசமா இருக்கும். அதை விட 15 நாளைக்கு முன்னாடி பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுவா. காஜிப்பூர்ல இருந்து பன்னீர் வரும், டின்னு டின்னா பன்னீர் வரும். 250 லிட்டர் பன்னீர் வெறுமனை பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுவா. 250 லிட்டர் பன்னீர் அபிஷேகம் பண்ணதுனால பெருமாளுக்கு ஜலதோஷம் முடிச்சிடும். 15 நாளைக்கு தரிசனம் கிடையாது. 15 நாளைக்கு தரிசனம் கிடையாது. 15 நாள் கழிச்சு மிளகு ரசம் நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சன்னதியை திறந்து வெளியில எடுத்துன்னு வருவா. 30 நாள் உற்சவம் நடக்கும். பெருமாள் கிளம்பி வந்து திருப்பி உள்ள போறது 10 நாளா இருந்தாலும் உற்சவம் 30 நாள் உண்டு. இந்த ஒரு நாள் உள்ளேந்து வெளியில வரமாட்டார். அதாவது பகவான் எப்படி இருக்காருன்னா பிருந்தாவனத்துக்கும் கோகுலத்துக்கும் கோகுலத்துக்கும் பிருந்தாவனத்துக்கும் போற மாதிரியான ஐதீக உற்சவம். காண கண்கோடி வேண்டும். ஜென்மால புண்ணியம் பண்ணியிருந்தா தான் புரிய வரலாம், ஜெகநாதரை பார்க்கலாம், பிரசாதத்தை சாப்பிடலாம். ஒரு நாள் ராத்திரி தங்கணும் புரியல, அப்பதான் உசத்தி. ராத்திரி தங்கினால்தான் பெருமாள் சந்தோஷப்படுவார். மங்களம் பகவான் விஷ்ணு அப்படின்ட்டு அப்பேற்பட்ட உசத்தியான கஷேத்திரத்தோட சம்பந்தப்பட்டது. சொல்லலாம். பெருமாள் இங்க வந்தோம்னா நம்ம ஊர்ல மட்டையடி உற்சவம் நடக்கும். அது மாதிரி ஒரு நாள் கதவை சாத்திட்டு மகாலட்சுமி உள்ள விட மாட்டா. நீ பாட்டுக்கு சொல்லாம போயிட்டு வந்துட்டேன்னு அஞ்சாவது நாளைக்கு பார்த்தேன்னாக்க, அஞ்சாம் திருநாள் பார்த்தெல்லாம் ரதத்தினுடைய அஞ்சாம் திருநாள் கிளம்பி நேரம் மகாலட்சுமி அங்க வந்து என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு வந்துட்டா வந்து சண்டை போடுவா. போறத என்ன தெரியுமா பண்ணுவா? ரதத்தை உடைச்சிட்டு போயிடுவா.
பெருமாள் போற ரதத்தை உடைச்சிட்டு போயிடுவா. திருப்பி சக்கரம் வைப்பா. அதுக்கப்புறம் அங்க வரும். அங்க வந்த பிற்பாடு சேர்த்தி உற்சவம். தாயார் உள்ள இருந்து இருப்பா. அன்னைக்கு பார்த்தோம்னா பெரிய விசேஷம். ஹோரா கோஷ் அப்படின்னு பேரு. பெருமாளுக்கு 182 கிலோ தங்க ஆபரணம் சாத்துவா. இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய கிராம பகுதியில இருக்கக்கூடிய அத்தனை மக்களை வந்து பெருமாளை பாப்பா. பெருமாள் சன்னதிக்கு உள்ள போனதுல 15வது நாள் மழை பெய்ய ஆரம்பிக்கும். இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. 2015ல கடைசியா விக்கிரகத்தை மாத்துறா. அதுக்கு முன்னாடி விக்கிரகம் எங்கன்னு கேட்டாங்க காகாட்சின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு போவா. அங்கேருந்து மரத்தை செலக்ட் பண்ணுவா. அந்த மரத்தை எடுத்துட்டு வருவா. 21 நாள் பாப்பா. 125 பேர் வேலை பாப்பா. அதுல விக்கிரகம் அதே மாதிரி தயார் பண்ணுவா. விக்கிரகத்தை கொண்டு போய் மூலஸ்தானத்துல வைப்பா. ஒரு நாள் ராத்திரி ஊர்ல எங்கேயுமே கரண்ட் இருக்காது. எல்லாத்தையும் அணைச்சிடுவா. எல்லாத்தையும் அணைச்சிடுவா. முழு எல்லாம் டார்க். அன்னைக்கு ராத்திரி மூலஸ்தானத்துல 2 பெருமாள் இருப்பார். புது பெருமாள் 3 பேர், பழைய பெருமாள் 3 பேர். ராத்திரி 2 மணிக்கு அந்த பிரதான அர்ச்சகர் கண்ணை கட்டிண்டு அவரை கைய ஒருத்தர் பிடிச்சிட்டு உள்ள அழைச்சிட்டு போவா. உள்ள அழைச்சிட்டு போனாக்கா பெருமாளுடைய வயத்துல பிரம்மரந்திரம் அப்படின்னு ஒரு சால கிராமம் இருக்கு. இந்த பிரம்மரந்திரங்கிற சால கிராமம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ரூபம். இத வயத்துல இருந்து எடுத்து அந்த வயத்துல வச்சிருவான். இந்த வயத்துல இருந்து எடுத்து அந்த வயத்துல வச்சுட்டு மேல வஸ்திரத்தை எல்லாம் கண்ணை மூடிட்டு தான், எதுவும் கண்ணை திறந்துன்னு கிடையாது. கர்ப்ப கிரகத்தை தாண்டின்னு மண்டபத்துக்கிட்ட வருவா. மண்டபத்துக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருப்பா. ராத்திரி பூரா ஜபிச்சுட்டு இருப்பா. புருஷ சூக்தம் ஜபம் பண்ணிட்டே இருப்பா. மறுநாள் காலையில பொழுது விடியும். பொழுது விடிஞ்ச உடனே பழைய விக்கிரகத்தை எடுத்துட்டு போய் பின்னாடி வைகுண்ட வாகிலு அப்படிங்கிற இடத்துல அங்க வச்சிருவா. 13 நாள். அதுக்கப்புறமா 13 நாள் கழிச்சு ரதத்துல இந்த புது பெருமாள் ஏறும். அபூர்வம். பூரியை பத்தி சொல்லிட்டே இருக்கலாம். அதனுடைய அங்கம்தான் புவனேஸ்வரம். காஞ்சிபுரம் எப்படியோ அது மாதிரி இந்த ஊர் பெரிய கோவில். 121 சன்னதி இருக்கு உள்ளுக்குள்ள. பார்க்கணும்னாலே ஒரு நாள் வேணும். ரொம்ப அழகான கோவில். அம்பாள் புவனேஸ்வரி இருக்காங்க. இதுவும் ஒரு உபசக்தி பீடமா சொல்றது. நந்திகேஸ்வரருக்கு சன்னதி இருக்கு. ரொம்ப விசேஷம். சிவபெருமான் இந்த இடத்துல தேவ இங்கேயே வைபவம் பெருசு. நேரம் ஓடிண்டே இருக்கு. அதனால ஆனந்தமா தரிசனம் பண்ண போறோம். எப்படி ஜெகநாதர் கோயிலுக்கு போனீங்களோ அது மாதிரி மொபைல் போன்லாம் கோயில் இல்லாத பெரிய பேக் மொபைல் போன்லாம் கிடையாது. ஆகாரம் ரெடியா உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஆகாரத்தை கொண்டு நடந்து போற தூரம் கோவில். நடக்க முடியாதவா வண்டி வச்சுன்னு போறேன். கோவில் உள்ளெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு. கோவிலுக்கு வெளியில வந்த உடனே ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு. எல்லாரும் கலெக்ட் ஆன பிற்பாடு வெளியில ஒரு மீட்டிங் இருக்கு. மீட்டிங் முடிச்சுட்டு இங்க வரும் நேரம் ரயில்வே ஸ்டேஷன் போறோம். ஹர நம பார்வதி பதஜே
ஹர ஹர மகாதேவா.
கோபிகா ஜீவன ஸ்மரணோ
கோவிந்தா கோவிந்தா.